ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு வருடமே வந்து நிறைவு பெறப்போகுது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 6 நாள் தான். இன்னைக்கு அக்டோபர் 1, அக்டோபர் 7 வந்தா இந்த போர் தொடங்கிய நாளாக இருக்கும். அப்போ ஒரு வருஷமே முடிய போகுது. ஆனா இன்னும் இதற்கு வந்து ஒரு முடிவு கிடைத்த பாடில்ல. ஒவ்வொரு தடவை சமாதான பேச்சுவார்த்தை வரும்போதும் இது எப்படியாவது நிறைவு பெற்று விடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம். ஆனா இப்ப மறுபக்கம் லெபனான், இன்னொரு பக்கம் ஈரான்னு சொல்லி சிரியால அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அட்டாக் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. அப்படியே திசை மாறி கொண்டு போகுது. எப்படி ஈரானை உள்ள இழுக்கிறது அப்படிங்கிறதுக்கான எல்லா வழிமுறைகளும் வந்து எல்லா பக்கம் இருந்துமே நடந்து கொண்டே இருக்குது. அப்பதான் இந்த விஷயத்துல அமெரிக்கா உள்ள நுழைய முடியும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. இதுவரையும் நடந்திருக்கக்கூடிய சில முக்கியமான நிகழ்வுகள் இப்போது வந்திருக்கு. ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தாக்குதல்னு பார்க்கும்போது இரண்டு தரப்புல இருந்துமே கடுமையான தாக்குதலை பண்ணியிருக்காங்க. லெபனான்ல இருந்தும் பல பகுதிகளை வந்து நாங்க வந்து இஸ்ரேல்ல தாக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்துல நேத்து வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு அவங்க வந்து தலைநகரமான டெல் அவிவை குறி வச்சே வந்து தாக்குதலை செய்திருக்காங்க. அதையும் அவங்க சைட்ல இருந்து அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. இது இல்லாம ஈராக்ல இருக்கக்கூடிய ஈராக் ரெசிஸ்டன்ஸ் அவங்களும் வந்து தொடர்ந்து தாக்குதலை செய்து அதையும் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து ஒரு சிலதை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி மழுப்புனாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய சில வீடியோக்களே வெளியே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. நாங்க வந்து சொல்லாம இங்கிருந்து நீங்க எந்த வீடியோவும் வெளியிடக்கூடாது, நியூஸும் வெளியிடக்கூடாது, அது மீறி ஏதாவது வெளியே போச்சுன்னா அது நீங்க தான் நாங்க கண்டுபிடிச்சோம்னா உங்க மேல நாங்க நடவடிக்கை எடுப்போம்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் அந்த வேலையை வந்து துல்லியமாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கேயும் பல பகுதிகள் சேதமாகி கொண்டு இருக்கு. ஆனா மறுபக்கம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய ஆட்களை எல்லாமே வந்து படைகளை வந்து குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்கா வந்து கட்டளையிட்டுட்டாங்க, இனி மத்திய கிழக்குல என்ன பண்ணிருங்க, படைகளை குவித்துருங்க, அதாவது இராணுவத்தை ரெடியா இருக்க சொல்லுங்க, விமான படைகளை எல்லாம் வந்து குவிங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய போர் விமானங்கள், அதுக்கப்புறம் வந்து இராணுவ படைன்னு சொல்லி அந்த பக்கம் சைடு முழுவதுமே ஈரானை எதிர்ப்பதற்காகவும் சிரியாவை எதிர்ப்பதற்காகவும் எங்கெங்கெல்லாம் அவங்களுடைய இராணுவ நிலையங்கள் அமெரிக்காவுக்கு இருக்கோ அங்க எல்லா பக்கமுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆட்களை குவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க பேட்டியை பார்த்தா தெரியும், அதுல வந்து நாங்க சமாதானத்தை விரும்புறோம், இஸ்ரேல் வந்து செஞ்சுட்டு இருக்கிற காரியம் நல்ல காரியம்தான், இருந்தாலும் உலகம் அமைதியா இருக்கணும், நாங்க சமாதானத்தை விரும்புறோம், இதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, சீஸ் ஃபயர் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா சொல்லிட்டு மறுபக்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய அமெரிக்காவுடைய படைகளை எல்லாம் கொண்டு வந்து குவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப இஸ்ரேலோட அமெரிக்காவும் சேர்றதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. எதுக்காகனா ஈரானை உள்ள இழுத்து விட்டு அமெரிக்கா இந்த போர்ல குதிக்கிறதுக்காகத்தான். அதுக்கு தான் இஸ்ரேலும் படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூட என்ன சொன்னாங்கன்னா, இப்ப வந்து நஸ்ருல்லா அவர்களை தாக்கியதனுடைய நோக்கமே எதுக்குன்னா ஈரான் வந்து ஏதாவது ஒரு கட்டத்திலேயாவது உள்ள குதிச்சிடணும், இதுக்கு மேல பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து உள்ள வந்துடணும், வந்துட்டாங்கன்னா அமெரிக்கா ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல ஈரான் உள்ள வந்தா நாங்க வருவோம்னு இருக்காங்க. ஈரான் வராத வரை அவங்க வரமாட்டாங்க. லெபனான் வந்தாலும் சரி, வெஸ்ட் பேங்கே வந்தாலும் சரி, காசால வந்து தாக்குதல் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
எது பண்ணாலும் சரி, ஏமன் எப்போ உள்ள வந்தாங்களோ அப்பயே அமெரிக்கா வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ப்ராஸ்பர்ட்டி கார்டியன் உள்ள போயிட்டு அங்க அவங்கள தடுக்கிறதுக்கான முயற்சியை பண்ணாங்க. அது தோல்வியான முயற்சியா இருந்தாலும் எப்ப அமெரிக்கா உள்ள வந்தாங்கன்னா ஏமன் உள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்தாங்க. அதே மாதிரி ஈரான் உள்ள வந்தா நேரடியாக அங்க வந்து கடல்ல, இங்க வந்து பார்த்தா நேரடியாக இஸ்ரேலுக்குள்ள நுழையிறதுக்கு வந்துருவாங்க. நேரடியா வந்து அது ஈரான் விசஸ் அமெரிக்கான்னு மாறிடும். இஸ்ரேல் விசஸ் பாலஸ்தீனம், இஸ்ரேல் விசஸ் காசான்னு போகிறதெல்லாம் போய் இது வேற மாதிரி போய் அப்படியே வந்து அந்த விஷயங்கள் முடிச்சு கடைசியாக சமாதானம் அப்படி இப்படின்னு போய் முடிச்சு விட்ருவாங்க. அதில் வந்து பார்த்தா பாலஸ்தீனத்துடைய சுதந்திரத்தை பற்றி பேச்சே வராது. அதுதான் வந்து இஸ்ரேலுடைய இப்போ குறிக்கோளாக இருக்கு. அதனால ஈரானை வம்பை இழுக்கிறதுக்காகத்தான் இத்தனை வேலையும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பல நாடுகள் சொல்றாங்க. இப்ப இந்த யுத்தத்தை வந்து என்ன பண்ணணும்னா அப்படியே மத்திய கிழக்கு முழுவதும் பரப்புறதுக்காகத்தான் இஸ்ரேல் இந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கா உள்ள கொண்டு போறதுக்காக தான் இந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நிறுத்துறதுக்கான யுத்தமே கிடையாது. சும்மா அமெரிக்கா அப்பப்ப நீங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, நாங்க சமாதானத்தை விரும்புறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா இன்னொரு வார்த்தை, இஸ்ரேல் தொடர்ந்து அடிச்சாலும் இஸ்ரேலுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வந்தா நாங்க உள்ள வந்துருவோம், நாங்க உள்ள வந்துருவோம், நாங்க தாக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையை திரும்ப திரும்ப வந்து நாங்க தாக்க ஆரம்பிச்சிருவோம், நாங்க அவங்களுக்கு உதவி செய்வோம், நாங்க அவங்க கூட துணை நிற்கிறோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த 4-5 நாட்களாகவே முதல் நாள் லெபனானுடைய பேஜர் தாக்குதல் ஆரம்பிச்சு அந்த விஷயத்தை ஜோ பைடன், கமலா ஹாரிஸ், ட்ரம்ப் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அரசியலே இவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லக்கூடிய வார்த்தையில தான் அடங்கி இருக்குது. அப்படிங்கிறதுனால நேற்றைய தினம் கூட வந்து ஜோ பைடன் தரப்புல இருந்து இது சொல்லப்பட்டிருக்கு. நாங்க வந்து இஸ்ரேல் கூட துணை நிற்போம், இஸ்ரேலை யார் அடிச்சாலும் சரி இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை வந்தா நாங்க வந்துருவோம் அப்படிங்கிறத நேற்றைய தினம் கூட சொல்லியிருக்காங்க. அதனால அமெரிக்கா வந்து உள்ள வரணும் அப்படிங்கிறத இஸ்ரேல் விரும்புது, நெத்தன்யாகு விரும்புறாரு. அதுக்கு ஈரானை உள்ள கொண்டு வந்துடணும். இப்ப லெபனான் வர்றது மட்டும் முக்கியம் இல்லை, ஈரானை கொண்டு வரணுங்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலதான் ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க, இதை புரிஞ்சுக்கிட்டு தான் ஈரான் இப்போ உள்ள வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதே சொல்றாங்க. ஆனா நம்ம பார்க்கும் போது நம்ம வீடியோ கிடையாது, யார் வீடியோ வேணா எடுத்துக்கோங்க, எந்த நியூஸ் சேனல் கூட போய் பாருங்க, இந்த விஷயத்தை பத்தி பேசுறவங்களுடைய கமெண்ட்ல எல்லாம் ஈரான் சும்மா தான் இருந்துட்டு இருக்கு, அவங்க பயந்துட்டாங்க, அவங்க பதுங்கிட்டாங்க, அவங்க ஒரு வெத்து வேஸ்ட்டு, அவங்க வரவே மாட்டாங்க, அவங்க உசுப்பேத்தி விட்டு லெபனானை மாத்தி விட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. வெளிப்படையா பார்க்கும்போது அந்த மாதிரி தான் தெரியும். ஏன்னா ஈரான் என்ன சொன்னாங்க, நாங்க இருக்கிறோம் நீங்க போங்கங்கிற மாதிரி தான் வந்து நம்பிக்கையை கொடுத்தாங்க. ஈரானுடைய கட்டளைக்கு இணங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நஸ்ருல்லா அவர்களாகட்டும் அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்களாகட்டும் தடுத்தாங்க, எதிர்த்தாங்க, எல்லாமே நமக்கு தெரியும். இப்போவும் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆட்களை கொடுக்குறாங்க, ஈரான் தரப்புல இருந்து IRGC படையவே அனுப்பிடுறாங்க. அது இல்லாம ஆயுதத்தை கொடுக்குறாங்க, அதை வந்து நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. இது இல்லாம தேவையான உதவிகளை எல்லாத்தையுமே வந்து இந்த பிரச்சனை வந்த போது, தாக்குதல் வந்த போது ஈரானுக்கு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, எல்லா விஷயத்தையும் செஞ்சாங்க. பத்தாவதுக்கு ரஷ்யா மூலமாக வரக்கூடிய ஆயுதங்கள், அங்கிருந்து வரக்கூடிய உளவு தகவல்கள்னு சொல்லிட்டு ஈரானுக்கு வந்து சைனா ரஷ்யா ஃப்ரெண்டுனா அங்கிருந்து வாங்கிடுறாங்க, இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிட்டு இவங்களுக்கு கொடுக்குறாங்க. இத்தனையும் பண்ணிடுறாங்க.
எல்லாமே பண்ணதுக்கப்புறம் ட்ரைனிங் கூட கொடுத்துட்றாங்க. ஆனா நேரடியா இறங்குவோம் இறங்குவோம்னு சொன்ன ஈரான் இப்ப இறங்குற நிலைமையில இல்லவே இல்லை. அப்படி இறங்குறது வந்து நல்லதும் இல்லை, அது வந்து நிலைமை இன்னும் மோசமா போகும் அப்படிங்கிறதை ஆய்வாளர்கள் சுட்டி காட்டுறாங்க. நமக்கு பார்க்கும்போது இதுக்கு மேல ஏன் பொறுத்துட்டு இருக்காங்க, இன்னும் கூடவா நீங்க அடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி, ஒரு வெறுப்பு அதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அவங்கள நம்பி இருக்கோம். அவங்க தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சவுதி அரேபியாவை பத்தி, அதுக்கப்புறம் ஜோர்டானு, எஜிப்டு, துருக்கியை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க 4 பேர்த்தையும் நம்ம நம்பினதே கிடையாது. அவங்க 4 பேரும் கூடவே சேர்ந்து தான் என்ன பண்ணுவாங்க, குழி பறிப்பாங்க. பத்தாவதுக்கு நேற்று வந்து சவுதியுடைய மன்னர் என்ன சொல்லி வச்சிருக்காருன்னு பார்த்தா, பாலஸ்தீன விஷயத்தை பத்தி கேட்டதுக்கு, பாலஸ்தீன விஷயத்துல எங்களுக்கு வந்து அக்கறை இருக்குது, ஆனா அதுக்கு மேல எங்க மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு, எங்க மக்கள் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாலஸ்தீன விஷயம்லாம் ஓகே, நாங்க இப்போ உள்ள போனா எங்க நாடு வந்து இதாயிரும், நாங்க வந்து எங்க மக்களை பார்க்க வேண்டியது இருக்கு, நாங்க பிரச்சனையில போய் மாட்டருக்கு வந்து விரும்பல அப்படிங்கக்கூடிய மாதிரியான ஒரு அர்த்தத்தோட சொல்லியிருக்காங்க. சொல்லும் போதே நல்லா வந்து உடைச்ச மாதிரியே தெளிவா 2 வார்த்தையில சொல்லியாச்சு. பாலஸ்தீனம் அப்படிங்கிறது பாவம் தான், ஆனா நாங்க வந்து இறங்குற மாதிரி நிலைமையில இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திருக்காங்க. அது சரியான சர்ச்சையா போயிட்டு இருக்குது. அதனால வந்து சவுதி அரேபியா இப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சனால யாருமே சவுதியை பத்தி யாரும் கேள்வி கேட்கறது இல்ல. இன்னும் சவுதி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன், துருக்கி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்னு யாரும் கேட்கறது இல்ல. ஆனா ஏன் ஈரானை கேட்கறாங்கன்னா, ஈரான் ஆரம்பத்துல இருந்து கலந்துக்கிட்டனாலதான் கேட்கறாங்க. அது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. எல்லாமே அவங்கதான் வந்து வழி நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்கள எதிர்பார்க்கறாங்க. இதுக்கான பெசெக்சியன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, நாங்க இப்ப வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேல் வாருக்கு வந்து இன்வால்வ் ஆறக்கு தயாரா இல்லை மக்களுக்கு, அதாவது யுத்தம்னு போய் நாங்க செய்யறதுக்கு தயாரா இல்லை. ஏதாவது ஒரு அடி அடிக்கிறது அப்படிங்கிறது வேற, ஆனா யுத்தம்னு போறதுக்கு நாங்க தயாரா இல்லைன்னு இருக்காங்க. ஆனா இவங்க ஒரு அடி கூட இப்ப அடிக்க மாட்டாங்க. ஏன்னா இஸ்ரேல் எதிர்பார்த்துட்டு இருக்கு, நீ ஒரு அடி அடி அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த உள்ளக்குள்ள அமெரிக்கா உள்ளக்குள்ள கொண்டு வர்றதுக்காக வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஓட்டை கிடைச்சிடாதான்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல எதிர்பார்க்கறதுனாலதான் ஈரான் பதிலடி கொடுக்காம இருக்கிறாங்க. இல்லாட்டினா ஒரு நாள் ஒரு பதிலடி கொடுக்கறது வந்து ஈரானுக்கு வந்து முடிஞ்ச காரியம்தான். ஈரான் வந்து விருப்பப்பட்ட ஒரு விஷயம்தான், செய்யணும்னு நினைச்ச ஒரு விஷயம்தான். ஆனா நிலைமை இப்ப வந்து பார்த்தா யாருக்கு சாதகமாக இருக்குன்னா இஸ்ரேலுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கு. அமெரிக்காவை உள்ள கொண்டு வந்துட்டா அது வந்து இஸ்ரேலுக்கு இன்னுமே வந்து பார்க்கும்போது வேற மாதிரி போயிடும். ஏற்கனவே அங்க செய்யக்கூடிய காரியம்லாம் இஸ்ரேல் செய்யக்கூடிய காரியமாக காமிச்சிட்டு இருக்கிறது என்னமோ அமெரிக்கா. அத்தனை ஆயுதத்தையும் கொடுத்தது அமெரிக்கா, அத்தனை உளவு தகவலையும் கொடுத்தது அமெரிக்கா. பேரெல்லாம் இஸ்ரேலு, மொசாட்டு, சிம்பத்துன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்கல்ல, அது எதுவுமே உண்மை கிடையாது. காசாக்குள்ளேயே இவங்கனால அந்த மொசாட்டை வச்சு சிம்பத்தை வச்சு அவங்களுடைய இராணுவ படையை வச்சு ஒரு விஷயத்தையும் திரட்ட முடியல. அப்ப லெபனான்குள்ள மட்டும் இவங்க என்னத்தை சாதிக்க முடியும்? அத்தனையும் அமெரிக்கா ஆல்ரெடி வந்து ரொம்ப வருஷமா, ஒரு 10 வருஷமா 20 வருஷமா அங்க எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருக்காங்க. அங்க வந்து அவங்களுக்கு நஸ்ருல்லாங்கிறது இன்னைக்கு பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு 10-15 வருஷத்து பிரச்சனை. 1992ல ஆரம்பிச்ச பிரச்சனை.
அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏதாவது ஒரு கட்டத்துல முடிக்கணும்னா ஒரு நாள் ஆரம்பிச்சுன்னு முடிக்க முடியாது. அது மாசக்கணக்கா வருஷக்கணக்கா அதுக்கான வேலையை வந்து அமெரிக்கா பண்ணி வச்சிருக்காங்க. அந்த தகவலை இஸ்ரேலுக்கு கொடுக்குறாங்க. இஸ்ரேல் வந்து அதை யூஸ் பண்ணிக்குது. வெளியே வந்து பேருக்கு வந்து போடும்போது இஸ்ரேல் பேரை தான் போட்டு ஆவாங்க. ஏன்னா அமெரிக்கா அங்க இருந்துட்டு நாங்க சமாதானத்தை விரும்பக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு பந்தா பண்ணிட்டே திரிவாங்க. நாங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றோம்னு மட்டும் சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை கொடுப்பாங்க, ஆளை கொடுப்பாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அங்க பறந்து இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை ட்ரோனும் பார்த்தா அமெரிக்காவுடைய ட்ரோனு. அதனாலதான் அங்கிருந்து துல்லியமாக வந்து தலைமைகளே குறி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முழுக்க முழுக்க இதை வந்து செய்யறது அமெரிக்கா தான். திரும்ப திரும்ப ஈரானும் லெபனான் என்ன சொல்றாங்க, அமெரிக்கா இந்த போர்ல இருந்து விலக சொல்லுங்க, இஸ்ரேல் ஒரு பைசாக்கும் லாக்கி இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. எல்லாரும் இஸ்ரேலை பில்டப் பண்றாங்க. பில்டப் பண்றதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. எல்லா வேலையும் ஒருத்தன் செஞ்சு வச்சுட்டு கடைசியா நீ போய் பேர் வாங்கிக்கணும்னு அமுச்சு விட்றதுதான் இஸ்ரேலாக இருந்துட்டு இருக்கு. அங்க மொசாட் ஆகட்டும் சிம்பத் ஆகட்டும் ஒன்னுத்துக்கும் லாக்கி இல்லை. காசாக்குள்ளேயே ஒன்றும் செய்யறதுக்கு லாக்கி இல்லாம தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. எல்லாம் அமெரிக்காவுடைய உளவு தகவலை வைத்து தான் வந்து அவங்க சாதிச்சுட்டு இருக்காங்க. அங்க அமெரிக்கா, யூகே, அது இல்லாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பிரான்ஸ்ன்னு சொல்லிட்டு 3க்கு 4 நாடுகளுடைய அத்தனை தகவலும் இவர்களுக்கு கிடைத்து கொண்டிருக்குது. இந்த நிலைமையில ஈரான் உள்ள போச்சுன்னா, அமெரிக்கா உள்ள வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்னா, நல்லா வந்து இஸ்ரேல் போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இந்த யுத்தம் வேற மாதிரி போயிடும். அதை வந்து யோசிச்சுட்டு தான் வந்து ஈரான் இப்போது வந்து விலகி வராங்க. அதுலேயும் வந்து பெசக்சின்னு ஒருத்தர் அதுலேயும் பெசக்சின்னு சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, நாங்க ஏன் வந்து இப்ப நீண்ட நேரத்துக்கான நீண்ட நீள போருக்கு தயார் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, நாங்க இஸ்லாமிய நாடுகளை ஒன்றிணைக்க வேண்டிய நேரம், நாங்க மட்டும் போருக்குள்ள போயிட்டா அவங்க யாரும் வரமாட்டாங்க, அதனால இப்ப நாங்க இணைச்சாதான் எங்களுக்கு வந்து அது கரெக்டா இருக்கும்னு சொல்றாங்க. அது ஒரு நியாயமான பாயிண்ட்டும் கூட. அதாவது நம்ம தனியா போய் இதை ஆரம்பிச்சு சமாளிக்க முடியாது அப்படின்னு இருக்கு. ஆனா முஸ்லீம் நாடுகள் அனைவரும் சேர்ந்து பொருளாதார நெருக்கடியை கொடுக்குறாங்க. எல்லாருமே வர்த்தகத்தை ஸ்டாப் பண்ணும், எல்லாருமே எண்ணெயை வந்து கொடுக்கறத ஸ்டாப் பண்ணும். இதை ரெண்டை வந்து ஆரம்பத்திலிருந்து ரைசி அவர்களும் சொன்னாங்க ஈரான்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈரான்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைமைகளும் அதான் சொல்றாங்க. இது ஈரான் மட்டும் சாதிக்கக்கூடிய விஷயம் கிடையாது, அமெரிக்கா லெவல்ல தான் இந்த விஷயம் போயிட்டு இருக்கு. நம்ம கண்ணுக்கு வந்து அது இஸ்ரேலாக காண்பிக்கப்பட்டாலும் இது அமெரிக்காவுக்கான யுத்தம் தான். அப்படிங்கும்போது என்ன பண்ணும், முழுக்க முழுக்க வர்த்தகத்துலதான் கை வைக்கணும், அந்த பொருளாதாரத்தை தான் வந்து சீர்குலைக்கணும், எல்லா டிரான்சாக்ஷனையும் இவங்க கட் பண்ணணும், எங்களுக்கு உங்களுடைய எதுவுமே வேண்டாண்டா அப்படிங்கணும். ஆனா நேத்து கூட எஜிப்ட் அங்கிருந்து வரக்கூடிய காசெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. அமெரிக்கா வந்து அவங்களுக்கு அப்பப்ப வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு இதை கொடுக்குறோம் அதை கொடுக்குறோன்ட்டு அதையெல்லாம் வாங்கிட்டு இருக்குதுங்க. அதே தான் ஜோர்டானு. இப்படி இதுக வந்து வாங்கிட்டு இருக்கும்போது இதுகளை எங்க போய் நம்ம வந்து ஒன்றிணைக்கிறது? அந்த நாளதான், அந்த ஒரு காரணத்தினாலதான் இதெல்லாம் தள்ளாடி போயிட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து பிரிஞ்சு போயிட்டு இருக்கு. இதுல நல்லா கவனிச்சா துருக்கி என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அப்பப்ப எல்லாரும் இணையுங்க எல்லாரும் இணையுங்கன்னு தான் சொல்றாங்க. அதாவது எல்லாரும் வந்தா நான் வருவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு அர்த்தம் தான் அது. தனியா போய் இங்க வந்து எதுவுமே சாதிக்க முடியாது. இவங்களுக்குள்ளேயே ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா முஸ்லீம் நாடுல ரெண்டு பேர் சப்போர்ட் பண்ணி மிச்சம் 8 பேர் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்க அந்த 8 பேர்த்த வச்சே காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க. அங்க வெறும் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன இடம் தான் அங்க இருக்கு. சுத்தி இருக்கக்கூடிய அத்தனையும் முஸ்லீம் நாடா இருக்கு. அப்ப யார் சப்போர்ட் பண்ணு? முஸ்லீம் நாடுகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா இஸ்ரேலால நடுவில் நிக்க கூட முடியாது. ஆனா சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்க, முக்கால்வாசி பேர் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு மிச்ச கால் பங்கு தான் வந்து பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதனால அங்க வந்து ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால யாருமே வந்து தலையை உள்ள நுழைக்கிறதே இல்லை. இவங்கெல்லாமே கூடயே இருந்து குழி பறிச்சுட்டு இருக்காங்க. இவங்களை நம்பிட்டு நாம வேற உள்ள போனோம்னா நம்ம நாடும் சேர்ந்து அழிஞ்சிரும் அப்படிங்கக்கூடிய பயம் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப நிலைமை இப்படிதான். எப்படியெல்லாம் வந்து யாரெல்லாம் இழுத்து விடலாம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் முடிவு பண்ணி எல்லா பக்கமும் ஒரே நேரத்துல 4 முனைகள்ல 5 முனைகள்ல தாக்குதல் போய்க்கிட்டு இருக்கு. நீங்க மற்ற சேனல்லாம் பார்த்தா தெரியும், ஒரே ஆளாக நின்று 4 பேர்த்தை அடித்தனர் அப்படின்லாம் பேசுவாங்க. அப்படிலாம் கிடையாது. பின்னாடி 4-5 நாடுகள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கா, யூகே, பிரான்ஸ், இன்னும் பல நாடுகள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. முஸ்லீம் நாடுகளே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. அந்த மாதிரி எல்லாத்தையும் கூட்டு சேர்த்து இவங்க போய் ஒரு 4 இடத்த அடிக்கிறனால வந்து தனியா அடிச்ச மாதிரியான சாதனையெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படிலாம் இருந்தா இந்நேரம் காசா போர் எப்பயோ முடிஞ்சிருக்கும். காசாக்குள்ளேயே இவங்களால ஒண்ணுமே சாதிக்க முடியல.